Nee Naan Kaadhal சீரியலை பொறுத்தளவு abi எப்படியாச்சும் உண்மையை நிரூபிச்சிடணும் அப்படின்னு ட்ரை பண்ணுனாங்க. ஆனா முரளி பயங்கரமா திட்டம் போட்டு சங்கர் மேல வண்டியை விட்டு ஏத்தி ஆக்சிடென்ட் பண்ணி எப்படியோ அபியோட பிளானை எல்லாத்தையுமே ஃபெயிலியர் ஆக்கி விட்டுறாப்ல. இருந்தாலும் abi வந்து பாத்தீங்கன்னா, நான் எதுக்காக வந்து சங்கரை வர வச்சேன் அப்படிங்கிறத நம்ம ஆறு raghav கிட்ட சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா, anu வந்து ஆகாஷ் கிட்ட உண்மையை சொல்லலாம் அப்படின்னு ட்ரை பண்றப்ப அங்க சுந்தரி வந்ததுனால சொல்ல முடியல. முரளியும் சுந்தரி கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாங்க. இந்த abi ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து முரளிக்கு பயங்கர கோவமா இந்த பக்கம் இருக்கு. இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருந்து நம்ம அபியும் ராகவும் வராங்க இல்லையா? ராகவுக்கு ஓவர் டென்ஷன் ஆட்டுக்கு வந்த உடனே ஆகாஷை பிடிச்சி திட்டுறாப்புல. நீ உன்னைய நம்பி தானே நான் விட்டுட்டு போனேன், நீ கரெக்டா மீட்டிங் அட்டன் பண்ணலையா, கிளைண்ட் கிட்ட எல்லாம் பேசலையா, அப்படி இப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாப்புல. ஆனா ஆகாஷ் இருந்துகிட்டு இல்ல இல்ல நான் எல்லா வேலையுமே முடிச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாக்குறாங்க. ஆனா raghav கேட்கறதே இல்லை. ஏன் அப்புறம் எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி raghav கேட்டுக்கிட்டே இருக்கிறாப்புல. உடனே நம்ம ஆகாஷ் ஃபோன் பண்ணி கிளைண்ட் கிட்ட பேசுறப்ப, இல்லை சார் நீங்க எல்லா ஒர்க்கும் ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னு சொல்றதுக்காக தான் ஃபோன் பண்ணினேன், ஆனா raghav ஃபோனே எடுக்கல அப்படின்னு கிளைண்ட் சொல்றாங்க. கடைசியா raghav வந்து பாத்தீங்கன்னா உண்மை என்னன்னு தெரியாமையே ஆகாஷை திட்டிட்டோமேனு வருத்தப்படுறாப்புல. தனியா ரூமுக்கு போன உடனே abi வந்து ராகவுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. raghav எதுவும் பெருசா பேசவே இல்லை. அதுக்கப்புறம் abi இந்த பக்கம் படுத்து தூங்கிடுறாங்க. abi சொன்னதே நம்ம raghav மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. அப்பதான் போட்டோவே எடுத்து பாக்குறாப்புல. தன்னோட மொபைல்ல போட்டோ எடுத்து வச்சிருக்கிறாப்லையாட்டுக்கு அந்த ஃபங்க்ஷன்ல. அப்ப பார்க்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா முரளி அந்த சங்கரை அஞ்சலி அக்கா பக்கத்துல நின்று போட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு போட்டோ இருக்கு. அப்பதான் நம்ம ராகவுக்கே புரிய வருது abi சொல்றதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. ஆக மொத்தத்துல நமக்கு கொஞ்சம் சந்தோஷம், இப்ப ராகவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால. ஸோ நாளையில இருந்து நம்ம ராகவோட கேரக்டர் கொஞ்சம் மாறப்போகுது. வெயிட் பண்ணி பாருங்க.